இல்லை, அதுவே எடுத்துட்டு எனக்கு சப்போர்ட் ஆக மாட்டேங்குது.
திருச்சியிலே தாயுமானவர் ஈசனுக்கு நெடுங்காலமாக வாழைப்பழம் அபிஷேகம் செஞ்சுட்டே வந்தார் ஒரு சித்தர். அந்த சித்தருடைய அற்புதமான இந்த இறை சேவையிலே மகிழ்ந்த ஈசன் தனது அருள்கட அந்த கடாட்சத்தை அப்படியே பொழிந்து அவரை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இவரே வாழைப்பழ சித்தர் என்னும் பெயரையும் பூண்டு தாயுமான நந்தீஸ்வரர் அப்படின்னு பெயர் பெற்றார். எப்படிப்பட்ட எத்தகைய கடுமையான தாங்க முடியாத பிரச்சனைகளால் யார் அவதிப்பட்டாலும் பயப்படாதீர்கள். இந்த வாழைப்பழ சித்தரை அந்த நந்தீஸ்வரருடைய அதற்கு கீழே அவர் ஜீவசமாதி வணங்கி மனதார வணங்கி அந்த தாயுமான ஈசனுக்கு வாழைப்பழ அபிஷேகம் நீங்கள் செஞ்சால் எப்படிப்பட்ட வேதனை பிரச்சனைகள் இருந்தாலும் அன்னைக்கே தீர்வு கிடைக்கின்ற அற்புதமானது. எல்லாம் நமது சர்க்குரு சில ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அருளைத்தான் அடியேன் சொல்லுகிறேன். ஓம்.